முப்பத்தி நாலு ஆண்டுகள் சிறந்த முறையில் பணிபுரிந்து இந்த மாத இறுதியில் பணி நிறைவு செய்ய இருக்கும் இந்த விழா கதாநாயகன் திருவாளர் சுப்பிரமணி அவர்களின் பணி ஓய்வு பணி நிறைவு பாராட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் மேடையின் கண் வீற்றிருக்கும் அதிகாரிகள், அவர்களின் குடும்பத்தினர்கள், விழாவிற்கு பெருந்திரளாக வந்திருக்கும் நண்பர் கூட்டங்கள் அத்துணை பேருக்கும் அன்பான இனிய மாலை வணக்கங்கள். ஒரு செய்தி என்னன்னா, பணங்களை சம்பாதிக்கலாம், மனித மனங்களை சம்பாதிக்க முடியாது அப்படின்னு ஒரு கூற்று இருக்கு. ஆனா இந்த நிகழ்வை பார்க்கும்போது அந்த கூற்று பொய்யோ அப்படின்னு எனக்கு தோன்றுகிறது. காரணம், உடன் பணிபுரிபவர்கள் மட்டும் அல்லாது ஏற்கனவே பணி அவருடன் சேர்ந்து பணி புரிந்து சென்றவர்களும் கூட இந்த விழாவை வந்து சிறப்பித்தமை வந்து கூடுதல் மகிழ்ச்சியை அளிக்கிறது. சுப்பிரமணி சாருக்கு நாங்க என்ன சொல்றோம்னா, நீங்க உங்களுடைய பணி நிறைவிற்கு பிறகு உங்களுக்கு கிடைக்கும் நாட்களை நீங்கள் மிக சிறப்பாக திட்டமிட வேணும். யோகா பண்ணலாம், வாக்கிங் போகலாம், மெடிடேஷன் பண்ணலாம், எல்லார்கிட்டையும் அன்பா சிரிச்ச முகத்தோட புன்னகையோட இருக்கலாம். எப்படியெல்லாம் உங்களுடைய நேரத்தை நீங்கள் கொண்டு செல்ல வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த நேரம், நேரம்ன்றது வந்து அதாவது காலம் பொன்னினும் பொன் போன்றதுன்னு சொல்லுவாங்க. பணத்தை கூட சம்பாதிச்சிடலாம், நேரத்தை வந்து சம்பாதிக்க முடியாது. ஏன்னா கடந்து போன நிமிடங்களும் தவற விட்ட சொல்லும் திரும்ப கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆக கிடைக்கிற அந்த நேரத்தை வந்து நீங்க வந்து அது ஒரு செல்வமா, அதாவது எண்பத்தி நாலாயிரத்தி அறுநூறு டாலர்கள் வந்து ஒரு ஒரு நாளும் வந்து உங்களுடைய வங்கி கணக்கில் வந்து போடப்படுகிறது. அதை நீங்க எப்படி செலவு பண்றீங்க பாத்துங்க. அந்த எண்பத்தி நாலாயிரத்தி அறுநூறு டாலர் என்னன்னு பார்த்தா அது அது ஒவ்வொருடைய செகண்ட்ஸ் தான் வந்து சொல்லுவாங்க. ஒருத்தன் கிட்ட கேட்டாங்களாம், உங்களுடைய சிறந்த வாழ்க்கை துணை யாரு, பெஸ்ட் லைஃப் பார்ட்னர் யாரு? ஒரு ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, ஒரு இண்டிவிஜுவல் கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்பட்டுதான், உங்களுடைய வாழ்க்கை துணையா, உங்களுடைய மகனா, உங்களுடைய மகளா, உங்கள் உறவினர்களா, இல்லை வங்கி கணக்கில் நீங்கள் சேர்த்து வைத்திருக்கும் பணமா, இல்லை நீங்கள் உங்களுடைய சொத்துக்களின் மதிப்புகளா அப்படின்னு ஒவ்வொன்னா ஒன்னா கேட்கும்போது இது எதுவுமே இல்லை, உங்களுடைய வாழ்க்கை துணை எதுனா அது உங்களுடைய உடல் நலம் அப்படின்ற பதில் வந்துதான். ஆக இனி நீங்கள் அதிக கவனம் செலுத்தப்பட வேண்டியது எதுவென்றால் அது உங்களுடைய உடல் நலம். உங்களுக்கு நான் ஒரு சின்ன டிப்ஸ் தரேன். மௌனம், அதாவது இக் அர்ச்சனையை சந்திக்காத கடவுளும் இல்லை, பிரச்சனையை சந்திக்காத மனிதர்களும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சில இக்கட்டான சூழல்கள் வரலாம், இல்லை என்று சொல்வதற்கில்லை. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு இக்கட்டான சூழல் ஏற்பட்டால் அமைதியாயிருங்க சார். மௌனத்தை போன்ற கூர்மையான ஆயுதம் எதுவுமே இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு அஸ்திரத்தை நீங்க வந்து கையில வச்சுங்க. Silent is not a இது empty, it's a full of answer அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக பணி நிறைவு செய்திருக்கும் திருவாளர் சுப்பிரமணி அவர்கள் இன்று போல் என்றும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று பல்லாண்டு பல பல ஆண்டு சீரும் சிறப்புமாக வாழ இந்த விழா குழுவின் சார்பில் வாழ்த்தி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஜான்சி.